நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. வேதம் நான்குனும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்ம ஆலயத்தில் சுவாமியானவர் சுயம்பு மூர்த்தி என்று சொல்லக்கூடிய கீழேந்து பூமியிலேந்து தோன்றக்கூடிய மூர்த்தி நமது மூர்த்தி திருமூலநாதர் அப்படிங்கிற திருநாமம். நம்ம இந்த கலியுகத்தில் ஞானங்களெல்லாம் புரிவதற்காக ரதிக்கு பதியளித்த ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய திவ்யமான க்ஷேத்திரம். அந்த ரதி தேவியானவள் இங்கு அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கும் பொழுதோ உன்னுடைய பதியானைய கணவனை இவ்வாறு பெற வேண்டும் என்கிற ஞானத்தினை கொடுத்தாராம் திருமூலநாதர். அப்பேற்பட்ட திருமூலநாதருக்கு ஞானபுரீஸ்வரர் என்கிற ஒரு திருநாமங்களோடு இந்த கலியுகத்திலே பார்க்கும் இடங்களெல்லாம் சித்தருடைய வழிபாடுகள் நிறைந்த நமது கிராமம் நமது இந்த கலியுகத்தில் சித்த புருஷர்களாக இருந்து அனுகிரகம் செய்ய வேண்டும் என்கிற ஒரே நோக்கங்களோடு நமது ஆலயத்திலே திருமூலநாதர் என்கிற திருநாமங்களோடு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அம்பாலானவள் குங்கும சௌந்தர என்கிற திருநாமம், அக்ஷமாலா என்று சொல்லக்கூடிய என்றும் எம்பெருமானை ஜபங்கள் செய்வதற்காக அந்த தாமர மணி என்று சொல்லக்கூடிய ருத்ராட்ச மணியினை தாரணங்களோடு இந்த கையினிலே இடது கையினிலே அன்னையானவள் புஷ்பங்கள் ஏற்றி ஒரு ஒரு திருநாமங்களுக்கு உகந்தவாறு அர்ச்சனைகளோடு வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கின்றாள் அன்னை பராசக்தி குங்கும சௌந்தரி என்கிற திருநாமங்களோடு. ஏன் இந்த ஊரில் மட்டும் பூவாலூர் அப்படிங்கிற ஒரு திவ்யமான பெயர் பெற்றது அப்படின்னா, கவிக்குவி முனிவர் என்கிற ஒரு முனிவரானவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, அவருடைய அப்பா அம்மாவுடைய அஸ்தி என்று சொல்லக்கூடிய எலும்பினை கரைக்கிறதுக்காக அந்த சாம்பலோடு இங்கு இங்கிருந்து அவர் காசிக்கு சென்றார். செல்லும் பொழுதோ அந்த இடங்களிலே அந்த சந்தியா காலங்களிலே அனுஷ்டானங்கள் செய்யும் பொருட்டாக காவேரி தென்கரைகளாக நமது ஆலயங்களிலே பங்குனி வாக்கியா என்று சொல்லக்கூடிய திவ்யமான பல்குனி நதிகள் இந்த இடங்களிலே அமர்ந்து கொண்டார். அந்த சந்தியாந்த சந்தியாவந்தனங்கள்லாம் செய்து அனுஷ்டானங்கள்லாம் செய்து முடித்தார். அந்த சமயங்களில் அந்த எலும்பினை அந்த இடங்களிலே வைக்கும் பொழுது அந்த எலும்புகள் பூவாக மாறி எடுத்தாமாம். அந்த பூவாக மாறி இதே இடங்களிலே அந்த நதி கரைகளிலே அந்த கவிக்கு முனிவரானவர் அங்கே விட்டாராமாம். அப்பேற்பட்ட திவ்யமான க்ஷேத்திரம் இந்த நமது பூவாலூர் அப்படிங்கிற திவ்யமான க்ஷேத்திரம். சம்பந்த பெருமான் மற்றும் பல ரிஷிகளெல்லாம் பூஜிக்கப்பட்டு சுவாமியானவர் நான்கு யுகங்களிலும் ஒரு ஒரு திருநாமங்களோடு அருள் அருளானது செய்து கொண்டே இருக்கின்றாராம். முதலிலே கிருதயுகங்களிலே வில்வம் அடர்ந்த காடுகளாக இருக்கும்பொழுது வில்வாரண்யேஸ்வரர் என்கிற திருநாமங்களும், அடுத்து வரக்கூடிய திரேதாயுகத்தினிலே வில்வத்தினுடைய நாயகராக இருக்கக்கூடிய எம்பெருமான் வில்வநாதர்களாகவும், துவாபர யுகத்தினிலே இந்த ஏழு ரிஷிகளுடைய புதல்வர்களாகிய எழுபது ரிஷிகளுடைய யாகத்தின் மூலமாக அந்த தீப்பிழம்பாக வந்தவர் பரமேஸ்வரர். நமது ஆலயத்தினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் ஒவ்வொரு பிரசித்தங்களோடு கூடியது. எவ்வாறு என்று பார்க்கும்பொழுதோ, ஆனைக்காவில் அன்னைக்கு எதிர்மாறு விநாயக பெருமானுடைய சன்னதி உண்டு. அதே போல் பரமேஸ்வரருக்கு எதிர்மாறு எந்த ஆலயங்களிலும் இல்லாத ஒரு அற்புதம் நம்ம ஆலயத்தில் விநாயக பெருமான் அந்த பரமேஸ்வரருக்கு எதிர்த்த மாதிரியே இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, சுவாமியானவர் தீப்பிழம்பாக இருப்பார். அந்த ஷேப்பை பார்த்தோம் அப்படின்னா ஒரு கல்லை கவிழ்த்து வச்ச மாதிரி தான் எம்பெருமான் இருப்பார். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்தில் சுவாமி ரொம்ப கோபத்தில் இருந்தாராமா. அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு வண்ணங்களாக எவ்வாறு அந்த இடங்களிலே அகிலாண்டேஸ்வரி ஏற்ற மாதிரி விநாயக பெருமானை பார்த்தவுடன் அம்பாலானவள் அமைதியாயிட்டாளாம். அதே மாதிரி எம்பெருமான் அந்த விநாயக பெருமானுடைய தரிசனங்களோடு அந்த சாந்த குணங்களோடு இந்த ஆலயத்தினிலே சுவாமி அம்பாள் கல்யாண கோல காட்சியாக நமது ஆலயத்தினிலே வீற்று கொண்டிருக்கின்றார். அதே நமது ஆலயத்தினிலே வெள்ளை வாரண விநாயகர் என்கிற திருநாமங்கள் நமது விநாயக பெருமான் முழு முழுக்க வெள்ளக்கல்லாகலே ஆன விநாயக பெருமான், அதனுடைய அம்சங்களாக வல்லப சக்தியிலாக இரட்டை விநாயக பெருமான், அதே போல முருகப்பெருமானுடைய தவங்களிலே சண்முகநாதர் என்கிற திருநாமங்கள், முருகப்பெருமானுடைய துவாதசாந்தம் என்று சொல்லக்கூடிய பின் பக்கத்திலே எம்பெருமானுடைய சிதம்பர ரகசியம் என்று சொல்லுவார்கள். அந்த சக்கரங்களானது ஆறு இடங்களிலுமே சரவண பவ என்கிற அந்த அக்ஷரங்களுடைய வெளிப்பாடுகளாக சண்முக சக்கரங்களோடு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அதே போல அருணகிரிநாதர் நமது ஆலயத்திலே திருப்புகழ் பாடும் பொழுதோ எந்ததொரு நிகழ்ச்சி இல்லாத ஒரு பிரகாசங்களாக நீரிடா தமிழ்நாடினை பாதுகாத்தருளாயின் பாடியிருக்கார். அந்த விபூதி இடாதவால விபூதி இட்டுண்டு நமது ஆலயத்தை முழுக்க இந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தையை கொண்டு நமது ஆலயத்தினுடைய அம்சங்களாக பூவாலூர் என்கிற திருநாமங்களோடு அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் பித்ரு சாந்திகள் பித்ரு தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து பேர் ஆனந்தங்களினை பெறக்கூடிய ஒரு வைபவங்கள், அந்த கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு பாக்கியங்களினை தர வல்லவர் எம்பெருமான். அதே போல் அந்த அம்சங்களாக நோக்கக்கூடிய ஒரு கல்யாண கோல காட்சிகளாக கல்யாணத்தினை தந்தருளி ஆ சந்திரார்க்கம் என்று சொல்லக்கூடிய வம்சங்களினை எம்பெருமானுடைய அம்சங்களாக நிகழ்வு பெற்று பேர் ஆனந்தத்தினை தரக்கூடிய மூர்த்தி. அத்துணை அன்பர்களும் நமது குங்கும சௌந்தரி உடனமர் திருமூலநாத பெருமானுடைய பேர் அருளுக்கு பாத்திரமாம்படி கேட்டுக்கொண்டு அன்போடு அழைத்து பேர் ஆனந்தத்தினை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஆலயத்திற்கு வரக்கூடிய ஒரு வைபவங்கள் திருச்சி, திருச்சியிலிருந்து லால்குடி, லால்குடியிலிருந்து பூவாலூர் என்று சொல்லக்கூடிய திவ்யமான க்ஷேத்திரம், அரியலூர் செல்லக்கூடிய பஸ் எல்லாமே லால்குடி வந்து அங்கேருந்து பூவாலூருக்கு பஸ்ஸில் வந்துடலாம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.